வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னியோட 48 law of power முடியுது. 48வது லா பற்றி வினோத் பேசுவோம், அதை கேளுங்க.
Assume the formlessness. By taking a shape, by having a visible plan, you open yourself to attack. Instead of taking a form of your enemy to grasp, keep yourself adaptable and on the move. Accept the fact that nothing is certain, no law is fixed. The best way to protect yourself is to be as fluid, formless as water. Never bet on stability or lasting order. Everything changes.
Water is the only thing which can exist in all three states at all times.
ஆமா, தண்ணி வந்து என்ன ஸ்டேட்ல வேணா இருக்கலாம்.
So water can
ஆவியா, தண்ணியா, ஐஸா?
ஐஸாக இருக்கலாம், ஆவியாக இருக்கலாம்,
தண்ணி.
தண்ணியாக இருக்கலாம். So depending on the state of the weather, it can be in any three forms in nature.
ஆமா, நிலைமையை பார்த்து மாறிண்டே இருக்கும்.
மாறிட்டே. So in life you have to learn from water. You have to move from one
இன்னொன்னு ஒரு நிலைமையிலேருந்து இன்னொரு நிலைமைக்கு.
நிலைமைக்கு நீ one state to another state மாறிட்டே இருக்கு. In some times being solid is a problem. In some times being liquid is a problem. In some states being a gas is a problem. So if you keep on moving from ஒரு ஸ்டேட் அண்ட் இன்னொரு ஸ்டேட் நான் வந்துட்டே இருந்தேன்னா, the chances of your enemy attacking you are very difficult. So அவங்க நீ ஃபார்மை மாறிட்டே இருக்கணும்.
ம்.
ஃபார்ம் மாறலைன்னா இந்த ஒரு நீ Survive ஆக மாட்ட.
ம்.
இதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் லா. அதே மாதிரி sometimes you love to bend to survive. ஒரு பெரிய புயல் அடிச்சதுன்னா பேம்புவும் கிராஸும் ஒன்றும் ஆகாது, பொழைச்சிக்கும். ஆனால் பெரிய ஆலமரத்தை அடிச்சிடும். ஏன்னா ஆலமரம் வந்து சாயாது. மூங்கிலும் சரி புல்லும் சரி சாயும். ஸோ எங்கே சாயணுமோ சாஞ்சு தான் ஆகணும், எங்கே நிற்கணுமோ அங்கே நின்று தான் ஆகணும். So nothing is permanent. எந்த லா இப்போ 48 லா 47 லா பேசியிருக்கோம்.
ஆமா,
இந்த 47 லாவில் எந்த லாவை அப்ளை பண்ணுங்கிறது depends on the situation and time.
நேரம் பார்த்து.
நேரங்காலம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
ம்.
Depending on what position you are, where you are, you have to apply this law. If you cannot, ஒரு சென்ஸ் ஆஃப் டைமிங் வரலன்னா you will lose. இந்த உலகத்தில் நம்மளோட நேரம் சரியில்லைன்னு வை, நீ என்ன ட்ரை பண்ணாலும் உன்னை வந்து you cannot succeed.
ம். ஒன்றும் பண்ண.
அப்போ ரமணர் சொல்கிற மாதிரி சும்மா இருப்பதே மேல்.
ம்.
That is, whatever has to happen will happen. எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும்.
ஆமாம்.
அந்த நடந்தே தீருங்கிறச்ச நீ சும்மா இருப்பதே மேல்.
ம்.
That is, watch what is happening is better.
ம்.
இதை தான் இவர் ரமணரும் சொல்கிறாரு, இவனும் சொல்கிறான். அதே மாதிரி இந்த ஐயை கொண்டு வந்து கிரிட்டில் வச்சு வந்துருக்கோம். நான் பண்ணிட்டேன், I did it, என்னால் நடந்தது.
ம்.
இந்த ஐ கிரிட்டில் என்னைக்கு இருக்கோ, என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த ஐங்கிறதே ஈகோங்கிறதே உனக்கு டிஸ்ட்ரக்டிவாக போயிடும்.
எனிமி ஆயிடும்.
உன்னோட ego will become your own enemy. People may like you for some time, people may உன்னை வந்து கொண்டாடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. கடைசியில் நீ ஒன்றும் யூனிக்காக ஒன்றும் கொண்டு வரல, நீ ஒன்றும் டெலிவர் பண்ணலன்னா நீ வந்து
ம். காணாம.
காணாம போயிடுவ. So you will not go down in history as one of the best. நீ ஒரு ஆல்சோ ரேனா போய் சேர்ந்துடும். ஸோ ஃபார்முங்கிறது மாறிண்டே இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ்ஸுங்கிறதும் நீ மாற்றிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி ஒன்று இருந்தது, இன்னும் இருக்குது. It's one of the most famous companies. அந்த கம்பெனி பேர் நின்டெண்டோன்னு பேர். இந்த நின்டெண்டோ வந்து started life as a playing cards.
ஆமாம், சீட் ஆடுறது.
சீட்டா அந்த பிளேயிங் கார்ட்ஸ்லேருந்து it started to make mechanical toys.
ம். ஆமாம், கரெக்ட். வாட்டி சொல்லியிருக்கீங்க, கரெக்ட்.
ஆமாம், அதுலேருந்து வந்து it morphed into one video game specialist. இந்த வீடியோ கேமில் அது வந்து எப்போதும் வந்து டாப் எண்ட் வீடியோ கேமுக்கே போகாது ரொம்ப நாளைக்கு.
ம்.
அது என்ன பண்ணும், இந்த டாங்கி காங்கு, சின்ன சின்ன கேம்ஸ் வேர்ல்டு, மாரியோ பிரதர்ஸு, இது மாதிரி சின்ன கேம்ஸ் தான் அது
ஆமாம். மாரியோ பிரதர்ஸ். பண்ணிகிட்டே இருந்தது.
பண்ணிகிட்டே இருந்தது.
பெரிய இடத்துக்கு சண்டை போடும்.
பெரிய இடத்துக்கு சண்டையை பண்ணலாம் till the time Switch came around.
ஆமாம், நின்டெண்டோ ஸ்விட்ச் தான்.
So for a long time it is very cheap to play a game, repeat volume ஜாஸ்தி, and you don't have to buy expensive games.
ம்.
அதை நீ வந்து இப்படியே
பாக்கிலாம் நம்ம அட்டாரிலாம் கார்ட்ரிட்ஜ் கார்ட்ரிட்ஜாக வாங்கி
கார்ட்ரேஜாக வாங்கி போடணும். அந்த கார்ட்ரேஜெல்லாம் அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து இப்போ மாதிரி நம்மளோட இவால்யூவேஷன் ஜேர்னியில் ஒரு சின்ன ஒன்று கையில் ஒன்று அதை விளையாடிகிட்டே இருக்கலாம்.
இப்போ மாறி ஸ்டார்டிங் டப்பா. ஆமாம், ஒரு ரெண்டு கேம் ஒவ்வொரு கேம் இருக்கும், அதை நீ விளையாடிட்டே இருக்கும்.
நீ You need not buy battery மட்டும் மாற்றினா போதும்.
battery மட்டும்.
அது ரெண்டு சின்ன பேட்டரி மாற்றி போதும்.
சின்ன சென்ஸ். ஆமாம்.
ஸோ அந்த கம்பெனிங்கிறது வந்து over period of 75 to 100 years started with playing cards. இன்றைக்கி வந்து அது ஸ்விட்சுங்கிறது வந்து is competing with Xbox and play.
correct. ஒரு Entertainment கம்பெனியாக ஆயிடுச்சு.
அதை ஒரு மூவிஸ் பண்ணி அது இப்போ வந்து ஒரு தீம் பார்க்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
மூவிஸ்லாம் பண்ணி. ஆமாம்.
From where it started to where it mended, it took various shapes and size.
நீங்கள் சொன்னது மாரி தான். ஐஸாக இருந்தது, காற்றா இருந்தது, அப்புறம் தண்ணியாக இருந்தது.
ஆமாம், அது அப்படியே மாறி நின்டெண்டோ Survive. ஏன்னா it took various shapes and sizes over a period of time. வாழ்க்கையில் அது வந்து பல ஷேப்ஸ் அண்ட் சைஸஸ் எடுத்து
ஆமாம், யாரும் அவளை டேக் ஓவர் பண்ணல, யாரும் அவளை முழுங்கலை.
ஒன்றுமே பண்ண முடியாது. Because அந்த கான்ஸ்டன்ட் எவல்யூஷனுங்கிறதே வந்து அவங்களுக்குள்ளேயே இருந்தது. That is, they could evolve among இதுலேயே கூடிய அவங்களுக்குள்ளேயே அந்த ஐடியா வளர்ந்து இன்னைக்கு ஸ்விட்ச் வரைக்கும் வந்து ரெண்டு பெரிய மூவி எடுத்து அதுக்கப்புறமா வந்து இப்போ தீம் பார்க் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு.
ஐடியா, புது புது ஐடியா வந்து வளர்ந்து கூட்டின்னு போயிடுது.
அட் எனி ஸ்டேஜ் அவன் ஸ்டாக்னண்ட்டாக இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, இதான் நான் அப்படின்னு இருந்திருந்தான்னா it wouldn't have become such a big company.
அழிஞ்சு போயிடும்.
இந்த கம்பெனி அதே மாதிரி தான் சோனி.
ம்.
சோனி வந்து பெல் லேப்ஸ்லேருந்து டிரான்சிஸ்டர் எடுத்துகிட்டு வந்து ரேடியோ பண்ண ஆரம்பித்த கம்பெனி. அப்புறம் டேப் பண்ணான். There are many times when Sony has failed.
S.
அவனோட VHS பதிலாக பீட்டமேக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஆகும்னு நினச்சா பீட்டமேக்ஸ் ஸ்டாண்டர்ட். அதுக்கப்புறம் at one stage Sony consumer electronics விட்டே போயிடும் 89 90ஸ்க்கு அப்புறம். But then it reinvented itself as a camera company. It reinvented as a company வந்து பிக்சர் சினிமா பண்ணுற கொலம்பியா பிக்சர்ஸ் வந்து சோனி பிக்சர்ஸாக மாறிடுச்சு. It started making lenses now. In any Apple phone, lens is a Sony.
World wide any phone.
Any phone, the lens is a Sony. It's ஆமாம், it's semiconductors பண்ண ஆரம்பிச்சிருச்சு, பிளே ஸ்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
Sensor Sony sensor.
So it's an entertainment company, it is a lens maker.
ஆமாம், ஏன்னா அவ கரெக்டாக B2Bயும் பண்ணுறா, B2Cயும் பண்ணுறா.
Express பண்ணுறான். ஆமாம்,
ஃபெனாமினல் அது.
அது வந்து it started as a company making only transistors.
First product நீங்கள் சொன்னீங்க ரைஸ் குக்கர் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு.
ஆமாம். ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, whether it's in life or whether in business, if you have to survive, you have to change form.
If you don't change form, you will not survive. அதுதான் மாரல் ஆஃப் the story.
அதான் 48 லால அதான் கடைசியில் என்ன சொல்ல வர்றாருன்னா, எங்கன்னா எல்லாம் ரைட்டு, 47 லா நல்லா படிச்சிட்டீங்க, சரிங்களா? ஆனால் மற்றவா கேட்டு என்ன செய்யணும் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டே போனால் மற்றவா அட்வைஸை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. கடைசியில் நீங்களே உங்களோட ஸ்டைலை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த ஸ்டைலை நீங்களே கண்டுபிடிச்சாதான் இந்த லாஸ் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் கிட்டே கேட்டால் இந்த லா நீ இப்படி யூஸ் பண்ணணும், அந்த லா அப்படி யூஸ் பண்ண சொல்லி உங்களை நல்லா கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. அந்த கன்ஃபியூஷன் வந்து உங்களை முன்னேற்ற விடாது. அதான் அவர் சொல்கிறார், பிளான் மாரி ரொம்ப பிளான் பண்ணால் ஒன்று என்ன இருந்தாலும் உங்ககிட்டயே இருக்கணும். அது மனசு உங்கள் மனசுக்கெலாம் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எங்கே போகிறீங்க, உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, நீங்கள் எப்படி அங்கே முன்னேற முடியும், உங்கள் பாதை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் பின் பாதை என்னன்னு முன் பாதையும் உங்களுக்கு கண்ணுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் அப்படி தான் நீங்கள் இதை அப்ளை பண்ணணும் இந்த 48 லாஸை. ஸோ இது கடைசியாக அதனால எங்கள் அண்ணன் சொல்கிறார், இந்த புக்கை கன்க்ளூட் பண்ணதுக்கு அதை மனசில் வச்சுக்கோங்க, ஃபார்ம்லெஸ்ஸாக இருங்க. எல்லார்கிட்டையும் போய் திருப்பி திருப்பி என்னதான் பண்ணணும் என்னதான் பண்ணணும்னு கேட்க முடியாது. அப்புறம் நீங்கள் கடைசியில் அழிஞ்சு போயிடுவீங்க.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.